ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கும் இடையிலான இன்றைய போட்டியில் வந்து சென்னை அணியில் விளையாட போகிற டீம் 11 பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல பொறுத்த வரைக்கும் டீம் 11க்குள்ளே இன்றைக்கி 4 ஃபாரின் பிளேயர்ஸ்கள் விளையாடுவாங்களா இல்லைனாக்கா 3 பேர் பழைய மேட்ச்சில் விளையாடின மாதிரியே விளையாடுவாங்களான்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் இருக்குது. இருந்தாலும் கூட வின்னிங் டீமை அப்படியே வந்து டோனி வந்து ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. இந்த போட்டியை குறித்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பேட்டிங் ட்ராக்ன்றதுனால ஒருவேளை டூப்ளஸஸை வந்து சேர்த்தாங்கன்னா டூப்ளஸஸும் வாட்சனும் வந்து ஓப்பனிங் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் பழையபடியே வந்து எப்படி அம்பத்தி ராயுடும் வாட்சனும் இறங்குனாங்களோ அதே மாதிரி களம் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் டவுனை பொறுத்த வரைக்கும் சுரேஷ் ரெய்னா, அதுக்கு அடுத்ததாக நம்ம தலை மகேந்திர சிங் தோனி, அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிராவோ, அதுக்கப்புறமா வந்து கேதார் ஜாதவ், அதுக்கப்புறமா வந்து ஜடேஜா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பவுலர்ஸ்கள் நம்ம எடுத்துக்கும் போது ஹர்பஜன் சிங் வந்து பார்த்தீங்கன்னா இம்ரான் தாகிர், அதே மாதிரி தீபக் சகார், சர்துல் தாகூர். இப்போ எங்கே வந்து பிரச்சனை வருதுனாக்கா ஒரு பாஸ் பவுலிங் ஆப்ஷனை வந்து சென்னை அணி வந்து ட்ராப் அவுட் பண்ணிட்டு, ஏன்னா போன மேட்சை பொறுத்த வரைக்கும் பிராவோ வந்து 4 ஓவர் கம்ப்ளீட் பண்ணாமல் தான் இருந்தார், ஒரே ஒரு ஓவர் போட்டார், அதுலேயும் வந்து விக்கெட் எடுத்துட்டார். அதனால் பேட்டிங் ஸ்ட்ரென்த்தை வந்து அதிகப்படுத்தணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த இடத்துல எங்கே மாற்றம் வரும்னாக்கா அதாவது சர்துல் தாகூரை வந்து ட்ராப் அவுட் பண்ணிவிட்டு உள்ளே வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதிகமாக டூப்ளஸஸ் உள்ளே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. போன போட்டி வந்து அவர் சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச் இன்டர்நேஷ்னல் மேட்ச்லேருந்து வந்ததுனால அவரால் வந்து அப்படியே ஜாயின் பண்ண முடியல. ஒருவேளை இந்த 2 பாஸ் பவுலர் ஆப்ஷன்லேருந்து ஒருத்தரை கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. இல்லைனாக்கா எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி பேட்டிங் ஹெவி வெயிட்டாக வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா டெல்லி அதிகமான ஸ்கோர் பண்ணும் பட்சத்தில் கண்டிப்பாக பேட்டிங் ஸ்ட்ரென்த் வேணும்னாக்கா இப்படி டீம் 11 அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது டூப்ளசஸ், வாஸ்டன், ரெய்னா, அதுக்கப்புறம் அம்பத்தி ராயுடு, டோனி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிராவோ, அதுக்கப்புறமா கேதார் ஜாதவ், ஜடேஜா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தீபக் சகார், ஹர்பஜன் சிங், இம்ரான் தாகிர், இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 2 டீம் ஸ்கோர் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். பட் வந்து 2 பாஸ் பவுலர் 2 ஸ்பின்னரோட விளையாடணுன்ற ஆப்ஷன் இருந்துச்சுனாக்கா நம்ம முதல்ல பார்த்த மாதிரி பழைய டீமே அப்படியே கம்பேக் ஆகும். இல்லைனாக்கா வந்து ஒரு பேட்ஸ்மேன் ஹார்ட் ஆகணும்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக டூப்ளஸஸ் உள்ள வரும் பட்சத்தில் தீபக் சகார், சர்துல் தாகூர்லேருந்து ஒரு ஆள் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. உங்களோட டீம் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.